மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றம் ஒன்றே மாறாதது.
ஏன் தம்பி என்னாச்சு?
Petrole ட்ரை ஆயிடுச்சு, அதான்.
ஒரு நிமிஷம். இந்தாங்க தம்பி. இந்தாங்க தம்பி.
சார் நீங்கள் எப்படி?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். எக்ஸாம் டைம் வேறு, நீங்கள் முதல்ல கிளம்புங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
உதவுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க தம்பி, நன்றி உங்களுக்கு தான். உங்களுக்கு கிடைச்ச இந்த உதவியை இன்னொருத்தருக்கு செய்யுங்க. ஏன்னா மாற்றம் நம்மகிட்ட தான் தொடங்கணும்.
சார் பணம்.
இதுக்கு நான் பணம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது தொழிலாக மாறிடும். கிடைச்சிருக்கிற இந்த உதவியை இன்னொருத்தருக்கு செய்யுங்க.
Thank you sir.
நன்றி.
மாற்றம் ஒன்றே மாறாதது, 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 மாறாதது.